தாழ்வு மனப்பான்மை தான் கூச்ச சுபாவத்துக்கு காரணம். அதனால் வந்து தாழ்வு மனப்பான்மை இந்தியர்களுக்கு தாழ்வு மனப்பான்மை அதிகம். ஏன்னா அவங்க அந்நிய மொழியை வந்து உயர்வாக நினைக்கிறாங்க. உனது நண்பனை உயர்வாக நினச்சிக்கிட்டு நீ உன்னை தாழ்வாக நினச்சன்னா உனக்கு கூச்சம் வருமா வராதா? உனக்கு தாழ்வு மனப்பான்மை வருமா வராதா? அப்போ நீ வந்து உன்னையும் உயர்வாக நினைக்கணும், உன்னை போல் உன் நண்பனையும் உயர்வாக நினை. உன் நண்பனை உயர்வாக நினைக்கக்கூடாதுன்னுலாம் கிடையாது. உன் நண்பனை நீ உயர்வாக நினை, ஆனால் உன்னையும் நீ உயர்வாக நினைக்கணும். உன்னை தான் நீ உயர்வாக நினைக்கணும் பெருசாக. அப்போ அப்போ தான் வந்து அதனால் வந்து நீ வந்து இங்கே இருக்கிறவங்க ஏன் தாழ்வு மனப்பான்மை கூச்ச சுபாவம் அதிகமாக இருக்குது அப்படின்னா தாழ்வு மனப்பான்மை காரணமாக இருக்குது. அதற்கு காரணம் இந்த ஆங்கில மொழி வழி கல்வி தான் காரணமாக இருக்குது. ஆங்கிலத்தில் கல்வி இருக்கும் பொழுது நீ அந்த ஆங்கிலம் பேசுகிற நாடுகளை வியந்து பார்த்து கொண்டு அங்கே போய் செட்டில் ஆகிடணும், அந்த நாட்டை போய் முன்னேற்றத்துக்காக தனது திறமையை வெளிப்படுத்த வேண்டும், அமெரிக்காவில் போய் எனது திறமையை வெளிப்படுத்த வேண்டும், அவர்களிடம் பாராட்டை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடையே அவர்களை உயர்வாக நினச்சிக்கிட்டே நீ படிச்சுக்கிட்டு இருக்கிற. அப்படி படிக்கும்போது கொஞ்சம் பேர் தான் அந்த படிப்பில் தேர்ச்சி பெறுகிறார்கள், நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிடுறாங்க. அப்போ அந்த கொஞ்சம் பேரில் பாதி பேர் இப்போ வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, பாதி பேர் இங்கே இருக்கிறாங்க. படித்தவங்க எல்லாருமே படித்தவங்களில் பாதி பேர் வெளிநாடு, பாதி பேர் இங்கே இருக்கிறாங்க. படிக்காதவங்க நிறைய பேர் கூட்டம் இருக்குது. இவங்க இந்த ஆங்கிலத்தால் தான் அவங்களால படிக்க முடியல, சரியாக படிக்க முடியல. அப்போ அவங்களும் தாழ்வு மனப்பான்மையில் இருக்காங்க. இங்கே படித்து முடித்து பாதி பேர் வெளிநாட்டுக்கு போகிறாங்க பாருங்கள், அவங்களும் தன்னை தாழ்வாக நினச்சிக்கிட்டு அந்த ஆங்கிலத்தை உயர்வாக நினச்சிக்கிட்டு தான் வெளிநாட்டுக்கு போனாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் பேர் இங்கே படித்தவங்க இங்கே இருக்காங்க ஒரு அவங்களும் தன்னை தாழ்வாக தான் நினைக்கிறாங்க. தனது தன்னைன்னா யார், நான்னா யார், எனது மொழி, எனது மொழி தான் நான், என்னை பற்றி நான் பேசணுன்னா என் மொழியில் தான் நான் பேச முடியும், எனது மொழி தான் எனது பெருமையாக இருக்குது, அப்படி இருக்கும்போது எனது முகவரியாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் என் மொழியை தாழ்வாக நினச்சா என்னையும் நான் தாழ்வாக நினைக்கிற மாதிரி தான் அர்த்தம். அப்போ இங்கே படித்தவங்க என்ன பண்ணுறாங்க, படித்தவங்க கொஞ்சம் பேர் தான் படிக்க படிப்பில் இந்த ஆங்கில வழி கல்வியால் ஆங்கில தலையீட்டால் படித்து தேர்ச்சி பெறுகிறவர் கொஞ்சம் பேர் தான். படிக்க முடியலை அப்படின்னு தோல்வி அடைகிறவர்கள் நிறைய பேர் ஆங்கிலத்தின் தலையீட்டால். அந்த படித்து தேர்ச்சி அடைகிற கொஞ்சம் பேர் இருக்காங்க பாருங்கள், அவங்க வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. மிச்சம் இருக்கிற படித்தவங்க இங்கே இருக்காங்க. இந்த ரெண்டு பேருமே தாழ்வு மனப்பான்மை. பிற அந்த அந்நிய மொழியை உயர்வாக நினச்சிக்கிட்டு தனது தாய்மொழியை தனது தாய்நாட்டை தாழ்வாக நினச்சிக்கிட்டு இப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வெளிநாட்டுக்கு போகிறான், கொஞ்சம் பேர் இங்கே இருக்கிறான். இங்கே இருக்கிறவனும் சரி படித்தவனும் சரி அவனும் தன்னை தாழ்வாக தான் நினைக்கிறான். அதனால தான் அவன் பிள்ளைகளுக்கு ஆங்கில வழியில் கல்வி கற்றுக் கொடுக்குறான், தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுப்பதில்லை. அதனால் ஒட்டுமொத்தமாக இந்திய இந்தியாவே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான தாழ்வு மனப்பான்மையில் தான் இருக்காங்க. தூய இப்போ ஜப்பான்காரங்க தூய்மையான தாய்மொழியில் பேசுகிறாங்க. நீ பேசுகிறியா? தூய்மையான தாய்மொழியில் பேசுனா சிரிப்பாங்க. அப்போ தாய்மொழியை தாழ்வாக நினைக்கிறனால தான் தூய்மையான தாய்மொழியில் பேசுனா சிரிக்கிறாங்க. ஆங்கிலம் கலந்து பேசணும், அதுதான் உயர்வுன்னு நினைக்கிறோம்.